ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸ் இரவு நேரப்படி எப்படி இருக்குது, ஃப்ரைடே மார்னிங் சாங் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எவிக்ஷனை கன்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு லட்டு ரெண்டு லட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, மூணு லட்டு கேள்விப்பட்டிருப்பீங்களா? என்னையா சொல்கிற, ட்ரிபிள் எவிக்ஷனா? ஆத்தாடி ஆத்தா, அந்த மாதிரி நடந்தால் வேற லெவலில் இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ அதனுடைய இம்பேக்ட்டு பாசிபிலிட்டி என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து இன்றைக்கி 1 ஹவர் எபிசோடோடைய கட்டிங் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அருண் கேங்குக்கு வச்சாங்க ஆப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் 1 ஹவர் எபிசோடில் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எலிமினேஷன் அதையும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் தீபக்குடைய கேப்டன்சியில் இன்னொரு பூவை கட் பண்ணிட்டாங்க. அதாவது பேசினவனை தவிர மிச்சம் எல்லாரும் வந்து கட் பண்ணுறானுங்க தீபக்குக்கு. பவியும் ஆனந்தியும் தான் முதல் பேசினாங்க, எப்படியாச்சும் இதை கட் பண்ணணும், இந்த இது சும்மா வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பேசிக்கிட்டே தான் இருக்காங்க தவிர பண்ண மாட்டுறாங்க. ஆனந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் பெரிய அது அது இதுங்குது, நேரில் பார்க்கும்போது தீபக் பார்க்கும்போது நடுங்குது. பவி வந்து அப்படி இப்படி பேசினா கூட ஏஞ்சி கட் பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசு வர மாட்டேங்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி எபிசோடில் அதுதான் மேஜரான கட்டிங்கு. ஸோ நைட்டு இருந்து ஆரம்பிக்குது எபிசோடு. அன்சிதாவும் நம்ம இவங்க ஆனந்தியும் வந்து ஜாக்லின் பற்றி பேசுகிறார்கள். அதாவது ராயனை ரொம்ப மண்டை கழுவி வச்சிருக்காங்க, ஜாக்லின் பேசுறதுக்கே பயமாக இருக்குது, போனால் கடிச்சு வச்சிருவா போல அப்படின்ற மாதிரிலாம் வந்து அன்சிதாவும் நம்ம ஆனந்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சவொடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த சாப்பாடு ஊட்டுறது, விஷால் தர்சிகா எக்ஸ்ட்ரா சப்பாத்தி எடுத்து பிணைஞ்சு வாய்க்குள்ள ஊட்டி விட்டுட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறான். அது முடிஞ்சோடனே அடுத்து காலைல ஆரம்பிக்குது. இங்கே தான் வந்து டீகோட் சாங்கு, காதல் மன்னனா நீயும் கண்ணனா, அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? அதில் மைக்கேல் மதன காமராஜர், அதில் 3 கமல், குறைஞ்சது டபுள் எவிக்ஷனாச்சும் இருக்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா 2 ஹீரோயின், ரெண்டுமே பெண்கள். ஸோ ஆனந்தி சாச்சனா கடைசியில் இருக்காங்க, வெளியேறுவாங்களா அப்படிங்கிறதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ரஞ்சித்தும் கூட ஓட்டிகிட்டு இருக்கார், அவர் தான் கமலஹாசனான்னு தெரில. So Ranjith, Anandhi and Sachana elimination ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? 3 கமல், அதுக்கு ஜோடி 3 ஜோடிகள். பட் அந்த பாட்டில் 2 பேர் ஆடுவாங்க, ரெண்டுமே பெண்கள். சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்னடா ஏதாவது வாய்ப்பு இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். கடைசி அந்த ஓட்டிங் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து தீபக்குடைய கேப்டன்ஷிப் பொறுத்த வரைக்கும் சூப்பராக பண்ணாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மஞ்சரி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து வச்சா பரவாயில்ல. அதாவது மொதல் வந்து ஜாக்லின் போய் கேட்கும்போது எதுவுமே இல்லை, வெறும் பிரெட்டு தான் சொல்கிறாங்க.
அதுக்கடுத்து போய் பார்க்குறாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எதுவுமே சொல்ல மாட்றாங்க. ஜெஃப்ரிக்கு இப்போ பட்டரை தடவிட்டு இருக்கான், அவன் கேட்டான்றாங்க. அப்போ எனக்கும் தான் கேட்டேன் நானுன்னு சொல்லி அப்போ இருந்து ஆரம்பிக்குது. அருண் வந்து இப்படி இப்படின்றான். சரியா, அருணுக்கும் இவனுக்கும் நடக்கிற பிரச்சனையை பொது வழிக்கு கொண்டு வந்ததுனால எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க. மஞ்சரி பேச பேச ஒவ்வொருத்தனா வந்து அட்டாக் பண்ணுறேன். இது தவறு தான். என்ன பிரச்சனை? யாருக்கு பிரச்சனை? அருணுக்கும் மஞ்சரிக்கும் பிரச்சனை. அப்போ தீபக்கை வச்சுட்டு பேசிக்கோங்க. நடுவில் கண்டவெல்லாம் உள்ளே வரான். அப்படி இப்படி வர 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 வரேன். சிவகுமார் வரேன், ஒரு பக்கம் ராயன் வரான், ஒரு பக்கம் சௌந்தர்யா வந்து கத்திட்டு இருக்கு. எல்லாருமே வரும் பொழுது அப்புறம் என்ன இதுக்கு இருக்கணும்? நம்மளுடைய பாயிண்ட்ஸ் வந்து கிறிஸ்டல் கிளியராக வைக்க முடியாதுல்ல. அந்த ஒரு மைண்ட் செட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி எல்லா பாயிண்ட்டையும் கோட்டை விடுறாங்க, கற்று கத்துன்னு கத்துறாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் கேட்க மாட்டேங்குது. தீபக் வந்து தன்னுடைய இயல்பு நிலையை மறந்து டைனிங் டேபிளில் ஏறி நின்று ஆறா ரமா ஆறா ஆறா ரமா ஆறா அப்படின்ற மாதிரி ஆடிட்டு இருக்காரு நம்ம தீபக். அவர் அங்கிட்டு இறங்கி வந்து நீங்கள் கேப்டனா இருக்கீங்களா இல்லை தீபக்கா இருக்கீங்களா? நான் தீபக், ராவான ரவுடி, தீப்பொறி தீபக் அப்படின்றார். அங்கேருந்து இறங்கி சரி இந்த பொண்ணு எங்கே போய் பேசுறதுன்னு தெரியாமல் எல்லாருக்கிட்டையும் பேசுகிறப்ப அவங்க எல்லாருமே வந்து அடின்னு அடிக்கிறாங்க. மனசிலாயோன்னு பாட்டை போட வேண்டியதான். உட்காந்து எல்லாம் அடி. மஞ்சரி ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா அது நம்மளை பண்ணுறாங்க, this is absolute nonsense, there is a chaos in the house, இந்த ஹவுஸில் கயோஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் வாங்கடா வாங்கடா விரட்டி வாங்கடா அப்படின்ற மாதிரி தீபக் வந்து பூந்தொட்டி எடுத்து வந்து வைக்கிறாரு. எல்லாரும் வந்து பயங்கரமாக உட்காடுறாங்க. உட்காந்து ஒவ்வொருத்தவங்களா அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அருண் வந்து முத்து பேசும்போது அப்படியே சைலண்ட்டாக வச்சு இவர் வந்து மானே தேனே பொன் மானேலாம் போட்டு பேச டைம் ஆயிரும் சார் அப்படின்றான். இந்த முத்துனாலே இந்த அருண் டப்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டப்பா அடிக்க தான் தோணுது. டப்பா டப்பா டப்பாங்கிறது அவன் பேசிகிட்டு இருக்கான், புரிய வைக்கிறான். அந்த மாதிரி வந்து அந்த பசியோட இம்பார்ட்டன்ஸும் எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றதும் வந்து சொல்கிறாரு. பட்டரை கொடுத்துல ஒரு இது கொடுத்துருக்கலாம், 6 பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. உடனே எல்லாரும் வராங்க ஏஞ்சி. 6 பேர் இருக்கோன்னா என்ன பண்ணுறோம் நாங்கள், உங்களுக்கு என்ன அடிமையாக நாங்கள் வந்து வேலையை பார்க்குறோம், நாங்களாம் எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் எகிர்றேன். அதில் அருண் வந்து பார்த்தீங்கன்னா எகிரி, நான் நேற்று கூட ஒரு இடத்துல சாப்பிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க, மஞ்சரி சொல்கிறாங்க, ஒரு தக்காளி சட்னி சாப்பிட்டாங்க அப்படின்னு. உடனே அது எப்படி நீங்கள் சொல்லலாம் தக்காளி சட்னி, யாருமே எந்த உணவும் இல்லாமல் நான் சாப்பிட்டதுமா, ஐயோ நாங்கள்லாம் வந்து எப்பயுமே எல்லார் பசியும் அணைத்து விட்டு தான் நாங்கள் எங்கள் வயிற்றை அணைப்போம் அப்படின்ற மாதிரி ஓவர் டைலாக்கு. நான் அழுதேன்றான், படுக்க போட்டு சிரிச்சேன்றான், என்னென்னமோ சொல்கிறாங்க. அருணுடைய மேஜிக் தான், மாயா மேஜிக் மாதிரி அருணுடைய மேஜிக். ஒரு கோல் மட்டும்தான் இல்லை, மந்திர கோல் வச்சு நல்லா உருட்டுறான் ஆடியன்ஸை. நாங்களாம் வந்து பார்க்காத மாதிரி இவங்க திருடி திங்கிறத, திருட்டு பிரியாணி, திருட்டு ஃப்ரைட் ரைஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு என்னமோ தெரியாத மாதிரியும் இவர் எங்ககிட்ட இருந்து மறைச்ச மாதிரியும் பயங்கர பில்டப் பண்ணுறாரப்பா அப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பேக்ட் வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்களேன். அப்போது விஜய் சேதுபதிக்கு ஒரு கண்டென்ட் நாளைக்கு எபிசோடில் வராதுன்னு நினச்சேன் திருட்டு பிரியாணி இது. பட் அவ்வளோ பெருசாக வந்துருச்சு. இவங்க பேசுனது, தர்ஷிகா எடுத்து நடித்தது, நாங்களாம் ஒன்றும் அப்படி எடுக்க மாட்டோம், எங்களை வந்து வீணாக நீங்கள் சொல்லாதீங்க, நீங்கள் பார்த்தீங்களா, ஏங்க நாங்கள் டவுட்டாக தாங்க சொன்னேன் அப்படின்ட்டு மஞ்சரி. அதாவது ஓப்பனாக கேட்டிருக்கணும். நீங்கள் வந்து சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க, எடுத்து சாப்பிட்றாங்க நைட்டுன்ட்டு, எப்பயோ நைட் சமைச்சா நீங்களே எதுக்கு சமைச்சிங்கன்னு கேட்டிருக்கணும். முத்து அதே மாதிரி அன்றைக்கி சொன்னல நீ மஞ்சரி, என்கிட்ட வந்து ரேஷனிங் வந்து தப்பாக இருக்குது, 9 பேர் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதாவது 9 பேர் ரேஷனிங் வந்து கரெக்டாக பங்கெடுத்துக்கப்படலை, அவங்க திருடி திங்கிறாங்கன்னு சொன்னல, என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்கணும்ல. எதுவுமே கேட்கல. ஸோ முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து தீபக் சொல்லிட்டார், சரி ஓகே கட் பண்ணிக்கோங்கன்னொடனே மஞ்சரி கட் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஒரு கேப்டனாக இல்லைன்ட்டு. ஸோ மஞ்சரிக்கு அருணுக்கு அப்படியே ஒரு வாக்குவாதம் போயிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து அவங்க போய் அங்கிட்ட அழுக, இவங்க வந்து இவர் வந்து ரெஜிஸ்டர் பண்ண, இந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. சரியா? ஆனந்திக்கும் தர்ஷிகாவுக்கும் பயம், ஐயோ திருட்டு பிரியாணி கேட்டு விட்டாங்கன்னா நம்மளை போட்டு முடிச்சிருவாங்களே, எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அமைதியாக கமுக்கணி மாதிரி உட்காந்து மஞ்சரியை வந்து டேக் கேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து என்னது, ஜெஃப்ரி வின் பண்ணுறான் டால் டாஸ்க்கு. சிவகுமார் வந்து வெட்டி பைய மாதிரி விட்டார். அருணை செலக்ட் பண்ணுறான் அப்படின்ற பேரில் அவன் ராயனை செலக்ட் பண்ணிட்டான், இவன் அருணை செலக்ட் பண்ணிட்டான். அருண் வந்து ஜெஃப்ரி பொம்மை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டான், தேடவே கூட இல்லை, எஃபர்ட்டும் போடல. அதுக்கு ஒரு அழுக, ஆஸ்கார் நாயகன் டப்பா பையன் பயங்கரமாக அழுது சிவகுமார் நம்ப வச்சு, சிவகுமார் அங்கிட்ட அச்சமில்லை அச்சமில்லைன்னு இருக்கான், யார்கிட்ட சொல்கிறான்னு தெரில. அது ஒரு சைடு ஓடிட்டு இருக்கு. அது முடிஞ்சு ஒர்ஸ்ட்டு பெஸ்ட்டு. ஒர்ஸ்ட்டு பெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராணவ பண்ணுறாங்க ஒர்ஸ்ட்டில். வேறு எவனுமே ஒர்ஸ்ட்டு, ரஞ்சித் இருக்கார், சத்யா இருக்கார், எவ்வளோ பேர், தர்சிகா, சௌந்தர்யாலாம் ஒன்றுமே பண்ணல இந்த பொம்மை டாஸ்கில். மொதல் அவுட் ஆகிட்டு போனவங்களே பண்ணல. மஞ்சரியா வெட்டி போயில, அவ்வளோதான். பெஸ்ட்டில் வந்து சச்சனா, ஜெஃப்ரி கூட ஓகே, நல்லா ஆடினா. சச்சனாவும் ஓகே தான், சரி ஓகே பெஸ்ட் கூட ஓகேன்றலாம். அடுத்து கேப்டனாக அவங்க 2 பேர் இருப்பாங்க. ஒர்ஸ்ட்டாக இருக்கிற 2 பேர் பொம்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பவித்ரா, நான் அடுத்த வாரம் எவனா இருந்தாலும் சரி வெட்டுவேன் அப்படி மாதிரி ஒரு கேம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாய்ஸ்குள்ளே வந்து யாரும் நாமினேட் பண்ண மாட்டாங்க, விஷாலு, சத்யா அவங்களுக்குள்ள, அதனால் எனக்கும் வந்துருச்சு அப்படின்றாங்க. So triple eviction highly possible. இந்த சாங்கை வச்சு பார்க்கும்போது அட்லீஸ்ட் டபுள் ஆச்சு இருக்கும். ஸோ ஆனந்தி சாச்சனாவா, ரஞ்சித் ஆனந்தி சாச்சனாவா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். மற்றபடி அந்த பாயிண்ட் வந்து ஜாக்லின், அன்ஷிதா, விஷால், ரயான், மஞ்சரி, சத்யா, இதான் டாப்பில் இருக்கிற பேர். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட் பை.